ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க? வெள்ளியங்கிரி மலை பயணம் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து பஸ் டிக்கெட் புக் பண்ணி நாங்கள் வந்து கேளம்பாக்கத்துலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு 6 பேராக சேர்ந்து போயிட்டுருக்கோம். அங்கே டீ பிரேக்கில் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறலான் இருக்கோம். இதில் 3 பேர் தான் அனுபவம் இருக்குது. மீதி 3 பேருக்கு வந்து அனுபவம் இல்லை வெள்ளியங்கிரி ஏறி மலை பயணம் பண்ணுறதுக்கு. அவங்கள எப்படி தான் மேலே கூப்பிட்டுட்டு போயிட்டு கீழே இறங்க போகிறோம்னு தெரில. எஸ்இடிசிலேயே புக் பண்ணிட்டு போயிட்டோம். நாங்கள் காந்திபுரத்தில் வந்து இறங்கிட்டு ஃப்ரெஷ்ஷஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஈசாக்கு போகலான் இருக்கோம். ஈசாக்கு வந்துட்ட பிறகு நான் ஒரு செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போனோம். நாங்கள் அங்கே ஈசாவோட அழகாக இருந்தது. அந்த டிசைனிங்கு, லைட்டிங் செட்டிங்கு எல்லாம் சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து கிட்ட போய் தான் எடுக்க முடியுது. நாங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதனால் எடுக்க முடியல. அங்கே ஒரு செல்ஃபியை போட்டுட்டு நாங்கள் வந்து நடந்து அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அங்கே ஆட்டம் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டான எல்லா விஷயமும் இருந்ததுங்க. அங்கே ட்ரம்ஸ்லாம் நல்லா வாசிட்டு செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இது வந்து ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கெலாம் நீங்கள் போயிட்டிங்கன்னா எல்லாமே நீங்கள் லைட் செட்டிங்ஸ்லேருந்து ஈசாவோட இதெல்லாம் பார்க்கலாம். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதுனால கொஞ்சம் நிறைய மிஸ் பண்ணிட்டோம். உள்ளே வந்து திருவிழா கோலங்களான மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய கலைப்பொருட்கள்லாம் இருந்தது. எல்லாம் காலேஜ் பசங்க, ஜென்ட்ஸ் எல்லாருமே நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு மியூசிக்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஈசாவில். நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரையும் நாங்கள் டான்ஸ் ஆடலான்னு பார்த்தோம். நாங்கள் அங்கே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம வெள்ளியங்கிரி ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். இருந்தாலும் அந்த இடத்த விட்டுட்டு எங்களால் போகவே முடியல. ஏன்னா அங்கே ஃபாரினர்ஸ்லேருந்து ஹவுஸ் கீப்பிங்லேருந்து எல்லாருமே டான்ஸ் ஆடிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக மியூசிக் போட்டுன்னு இருந்தாங்க. ட்ரம்ஸு வேறு லெவலு பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டி தீம் பார்க் மாரி தாங்க இதுங்க. தீம் பார்க்கில் என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருந்தது அங்கே.
ஃபுல் க்ரௌடில் அப்படியே அந்த ஜூஸி துரும்பு எல்லாமே மேலே வந்துச்சுங்க. அவ்வளோ புழுதியாக இருந்தது அந்த இடமே. ஏன்னா அவ்வளோ நேரம் எல்லாருமே பசங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா மியூசிக் நிறுத்தவே மாட்றாங்க. அதனால் மியூசிக் போட்டுக்கிட்டே இருக்கனால தொடர்ச்சியாக நடந்ததுனால ஃபுல்லாகவே டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருந்தாங்க எல்லாருமே. அந்த இடத்த விட்டு அங்கே வெளியே போகிறதுக்கே எங்கள் விருப்பம் இல்லைங்க. அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது அந்த இடத்துல. இருந்தாலும் நம்ம போகணுமேடா வெள்ளியங்கிரிக்கு மேலே ஏறணும், மழை டைமே ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு பசங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் பேசிவிட்டு சரி அங்கேருந்து கிளம்பலாமான்றது முடிவு பண்ணிவிட்டு கிளம்பலான்னு இருந்தோங்க. அங்கே போயிட்டு இருக்கும்போது ஒரு ஜல்லிக்கட்டு காளை இருந்தது. அந்த காளை வந்து ரொம்ப வயசான காளை மாதிரி இருந்தது. ரொம்ப வயசான மாடு தான் அது. அது அப்படியே நின்றுட்டு இருந்தது. ஆனால் பொம்மை மாரி இருந்தது. அது பொம்மை தான் நினச்சி கிட்டே போய் கொம்பை தொட்டு பார்த்தோம். அப்போ தான் தெரியுது அது காளை மாடுங்க. இது உங்களுக்கே தெரியும். அது காது ஆடுறதெல்லாம் பாருங்கள், அது பொம்மைலாம் கிடையாது, நிஜமாலே காளை தாங்க. இவ்வளோ பெரிய காளையை நான் லைவில் இதுமாரி பார்த்ததே கிடையாது. நீங்கள் ஈசாக்கு போனீங்கன்னா இந்த காளையை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது நான் காளையெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஒரு உரல் கல் இந்த பழைய காலத்து இதெல்லாம் இருந்தது. அதை என் தம்பி ஒருத்தன் என்ன பண்ணான், அதை உருட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அதை போய் உருட்ட போனான். ஒரே ஃபன்னாக இருந்தது அவன் உருட்டின்னு இருக்கும்போது. ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறேன் அப்படின்னா. சரி வாடா போகலாம் அப்படின்னு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு இருந்தோம். அங்கேருந்து போனோடனே வெள்ளியங்கிரி போயிட்டோம். ஏன்னா அங்கே எப்படி போகணுன்றது நாங்கள் வந்து ஆட்டோ ஷேர் ஆட்டோலாம் பிடிச்சி தான் போனோம். ஒரு 30 ரூபா கேட்டாங்க ஒரு ஆளுக்கு. ஷேர் ஆட்டோ போயிட்டு அதுக்கப்புறம் கொம்பு வந்து 30 ரூபா எடுத்துகிட்டு, சரியான க்ரௌடுங்க, அதனால வீடியோலாம் எடுக்க முடியல. ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் நடக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா டைம் வேறு ஆயிடுச்சு. அவங்க மேலே மலையில் போய் ஒரு செல்ஃபிலாம் போட்டுட்டு நல்லா கிளைமேட் வந்து அந்த 6th மலையில் வந்து நின்றுட்டு உக்காந்துட்டு சரியான கூலிங்க. அதனால தான் காதெல்லாம் மூடிட்டு உக்காண்ட்ருக்கேன். அங்கே வந்து புகலாம் வருதா கூட டெஸ்ட் பண்ணோம். நாங்கள் நல்லா ஸ்மோக் வந்தது.
உங்களுக்கு தெரியல, ஏன்னா அந்த வீடியோவில் கவர் ஆக மாட்டேது எனக்கு. அப்புறம் சூரியனை பார்த்துட்டு சூரியனை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உக்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நடக்கலாம்னு முடிவு பண்ணிகிட்டு இருந்தோம். இதுலேயே ஒரு 3 பேர் வந்து மிஸ் ஆகிட்டாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்க தனியாக வராங்க, நாங்கள் தனியாக போயிட்டுருக்கோம். அதில் ஃபன் வேறு பண்ணிகிட்டு இருந்தானுங்க.
ஓம் நம சிவாயா.
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, 2 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்றானுங்க.
பக்தர்கள்
ரொம்ப ஃபன் பண்ணிகிட்டே தான் போனோம்.
இன்னும் 2 கிலோமீட்டர்கள் உள்ளது.
எவ்வளோ கூலிங்காக இருந்தால் நாங்கள் எல்லாருமே ஃபுல் போட்டுருக்கோம் பாருங்கள். எல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் போனோம் காதெல்லாம், ஏன்னா அவ்வளோ கூலிங்காக இருந்தது அந்த இடத்துல. மறக்காமல் இந்த கொம்பை மட்டும் ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இந்த கொம்பு இல்லைன்னா நீங்கள் வந்து மேலே ஏற முடியாது. அவர் தான் சிவன் நினச்சிக்குங்க. சிவனை வந்து நீங்கள் கீழே போட்டு போகிறீங்க அதிகமாக கொம்பெல்லாம். அந்த கொம்பு வந்து கடைசி வரையும் வீட்டுக்கு வரையும் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா அது வந்து வீட்டில் வந்து சாமி ரூமில் வச்சுருந்தீங்கன்னா நல்லது நடக்குன்றாங்க. நாங்கள் 6th மலையில் போயிட்டு ஒரு குழியில் போட்டு அதுக்கப்புறமா தான் மேலே ஏறலான் இருக்கோம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு எப்படியும் ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணும். நாங்கள் நடந்து போயிட்டு தான் நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தான் 7th மலை ஏறுவோம். ஏன்னா 7th மலை தான் கொஞ்சம் நெட்டாக இருக்கும். அது கொஞ்சம் பொறுமையாக தான் நடந்து ஏறணும். வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் இது வரைக்கும் 6th வரைக்கும் போகிறதுக்கு. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக நடந்து போவோம்.
மேல சாமி ஆடு.
மேக்ஸிமம் ஏற முடியாதவன்றவங்க எல்லாருமே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வாங்க பொறுமையாக.
மலை வீடியோ.
ஃப்ரெண்டு போயிட்டானேன்னு சொல்கிறது நம்ம வந்து முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக நடக்கிறது அதெல்லாம் வேணாம். நல்லா வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் இந்த மாரி நீர் சத்து சம்மந்தப்பட்டது அதெல்லாம் கையில் எடுத்துக்கோங்க.
எங்க போயிட்டு இருக்கோம்? ஆறாவது மலை நோக்க போறோம்.
அதெல்லாம் கொஞ்சம் மென்னுட்டு சாப்பிட்டுனே வந்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜிஸ் கிடைக்கும். குளுக்கோஸ் எடுத்துக்கோங்க. 7th மலையில் ஏறும் போதெல்லாம் கொஞ்சம் குளுக்கோஸ் சாப்பிட்டு ஏறினீங்கன்னா கொஞ்சம் தெம்பாக ஏறலாம் நீங்கள்.
வெற்றிகரமாக ஆறாவது மலையை முடிச்சிட்டோம்.
முக்கியமாக இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து 2-3 வழியை வந்து பிரித்து விட்டாங்க.
ஏழாவது மலை ஏறணும்.
ஏன்னா வந்து நடப்பாதை வந்து ஃபுல்லாக க்ரௌடு அதிகமாக இருக்கனால நாங்கள் வந்து காற்று வழி பாதை வழியாக கூட வந்தோம்.
ஆரம்பிக்கிறோம். குளிச்சுட்டு ஏற ஆரம்பிக்க வேண்டியதான்.
ஆனால் அந்த சைடு வழி வந்து கொஞ்சம் ஆபத்தான இதுதான், அட்டைப்பூச்சிலாம் இருக்கும். அதை நாங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு தைலம் இதெல்லாம் காலில் தடவிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் அட்டைப்பூச்சிலாம் படாமல் இருக்கும். மெடிசன் சம்மந்தப்பட்டதெல்லாம் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த க்ரௌடு பாருங்கள், எவ்வளோ மேலே வந்து 7th மலையில் ஏகப்பட்ட க்ரௌடுங்க. அதில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போகும்போது இந்தமாரி க்ரௌடெலாம் இல்லை. இந்த வாட்டி ஹெவி க்ரௌடு வந்துச்சுங்க. ஆனால் ரிலாக்ஸாக சாமியை அந்த க்ரௌடு பாருங்கள், எல்லாருமே அந்த பெல் அடிக்கிறதுக்கு அந்த கொம்பு மூலியமாக தான் அடிக்க முடிந்தது. அப்புறம் சிவன் வடிவத்திலேயே ஒரு பாறை வந்து அப்படியே இருக்கும் தலை உருவத்தில். நீங்கள் அந்த பாறையை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அந்த பாறையை ரசிச்சுட்டு அப்புறம் வியூஸ்லாம் பார்த்துட்டு அங்கேயே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து பிரசாதம் எடுத்துகிட்டு வந்தான். எல்லாருக்குமே பிரசாதம் கொடுத்தோம்.
சாமிக்கு படைச்சிட்டு அங்கே ஒரு குகை இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு மலையில் போகும்போது நாங்கள் வந்து மழையில் மாட்டிக்கிட்டுலாம் அந்த குகையில் தான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா போன வாட்டி சரியான மழையில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அப்புறம் சாமியை நல்லா பார்த்துட்டு நாங்கள் நடக்கலாம்னு வந்தோம். இந்த வாட்டி வந்து அந்த பீமன் களி உருண்டை பாருங்கள், இதுதான் பீமன் களி உருண்டைன்னுவாங்க. இந்த இடத்துல சரியான வெப்பங்க. அந்த சுருளி காற்று வந்து அந்த காற்று வந்து அடித்து கடை ஓரமாக போச்சுங்க. அப்புறம் இங்கேருந்து பார்த்து ஈசாவை ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்தோம். அந்த ஈசா வந்து கிளியராக தெரியாது, இருந்தாலும் ரொம்ப லாங்கில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மறக்காமல் இந்த கொம்பு வந்து வீட்டுக்கு எடுத்து போயிட்டு வாங்க.